திறந்துச்சு பாருங்க, ஏஞ்சி போங்க. உங்ககிட்டலாம் இனிமேல்லாம் பேச முடியும், இனிமேல்லாம் பேச முடியாதுங்க.
வேணாங்க, இனிமேல்லாம் எது கெட் அவுட்டா?
ஆமா, என்ன ஏங்க ஏற்கனவே கடிச்சு வச்சீங்க நீங்க.
கெட் அவுட்டா வேணாம். ஏ பாய், இந்த பையனை ஏவி விடலாமா?
இந்த சின்ன பையனை திமுக விட்டுருக்கு
இந்த சின்ன பையனை ஏவி விடலாமா? அந்த சின்ன பையனுக்கு யாரு கார் வாங்கி கொடுத்தது? அந்த காரோட கலரை பார்த்தீங்களா? அந்த தார் காரோட கலரை, அதுல டிஎம்கே கலரு.
ஒரு கருப்பு சிவப்புனால
இந்த சட்டை சொல்லுதுங்க, கருப்பு இந்த சிவப்பு, அது வந்து டிஎம்கே ஆளுங்க ரொம்ப அவங்கள்ட்ட உட்காந்து பேசுகிறப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக பார்த்து பயங்கரமாக பேசணும்னு சொல்லுவாங்க.
என்னங்க நீங்க?
ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் பேசி என்னையவே தப்பாக்குறீங்க பார்த்தீங்களா?
இல்ல நீங்க ஏதாவது
புரியுதுங்களா? விஜய் வந்து கோடியில் ஒருவன். இது வந்து வேற இவர் நக்கீரன் கோபால் வேற ஷூட்டிங்னு ஒரு சொல்லி அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, உண்மையை சாரி பொய்யை சொல்லிட்டார் இல்லையா?
ஆமா உண்மையை சொல்லிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, ஒரு பொய்யை வதந்தியை பரப்பி விட்டுட்டார்.
ம் ஓகே.
நான் ஆணையிட்டால் அப்படின்னு அடிக்கிறார்ல எம்ஜிஆர், புரியுதுங்களா?
இல்லை, இவ்வளோ நாளாக காப்பி அடிச்சுட்டு வந்தார். கடைசி படமும் கொஞ்சம் காப்பி அடிக்காமல் உண்மையாக நடிக்கணும்னு பார்த்தா எம்ஜிஆரை காப்பி அடிச்சிருக்கிறாரு, தெலுங்கு படத்தை காப்பி அடிச்சிருக்கிறாரு. கடைசி படம் கூட காப்பி அடிக்காமல் போக மாட்டாரா?
என்னங்க அது புரியல. காப்பி அடிக்கிறேன்னு வார்த்தையை அப்பம் பேரை விற்பாம்பாங்க, தாத்தம் பேரு அப்பம் பேர் எல்லாத்தையும் வித்துட்டாங்களேன்னு ஒரு கோவப்படுறாங்க சிவாஜி ரசிகர்கள், புரியுதுங்களா? சிவாஜி ரசிகர்களோட செயல்பாடுகள் அது, அது தவெகவோட செயல்பாடுகள் கிடையவே கிடையாது. அது சிவப்பு துண்டும் மஞ்சள் துண்டும் போட்டுக்கிறது வந்து ஒரு குற்றப்படுத்தணுங்கிறதுக்காக எங்களை இதுக்கு பண்றாங்க.
ஏன்
இப்ப நிரவ் மோடி ஏமாத்தினா, புரியுதுங்களா? அதோட கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சு கொண்டு போய் சுவிஸ் பேங்க்ல போட்டு வச்சிருக்கானுங்க. இந்த ஆட்சி வந்தோடனே நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் 15 லட்சம் ரூபா கொடுக்குறோம்னு மோடி சொன்னாரு. ஒவ்வொருத்தரும் கொடுத்தாரா? எங்கால ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால 20 லட்சம் ரூபா கொடுத்தாரா? 20 லட்சம் ரூபா கொடுத்தாருல எங்கால, புரியுதுங்களா?
அது அது சாவடிச்சுட்டு கொடுத்தாரு.
ஏமாத்துறவன்
யார் வீட்டுக்கு போக போறாரு?
ஏங்க 2026 வர்றதோட விஷயம் தானங்க I'm coming. கதவை திறந்து வச்சா உள்ள இருக்கிறப்ப, இப்போ உள்ள இருக்கிறீங்க, மு க ஸ்டாலின் வந்து கதவை தட்டுறப்ப எஸ் கம்மிங் அப்படிம்பாங்கல்ல, அப்ப திறந்து பார்த்தா உங்க ஐயால எங்க தலைவன் விஜய் நிப்பாரு. 2026 அந்த பாராளுமன்ற கதவு திறக்கும் இல்லையா? அந்த
பாராளுமன்றமா? கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Jana Nayagan trailer வந்தது. அதில் வந்து அந்த ட்ரெய்லர் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய விமர்சனங்கள் இருந்தது. குறிப்பாக அந்த பஸ்ஸு காட்சிலாம் வந்திருக்குது, அதில் அந்த கேரவன் காட்சிலாம். அப்போ இதற்கு முன்னதாகவே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோன்னா, மக்கள் சந்திப்பை வந்து அந்த படத்தில் வைக்க போகிறாங்க, அந்த பிரச்சார ஃபுட்டேஜெல்லாம் அதில் யூஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியே அந்த ட்ரெய்லர்லேயும் வந்திருக்குது. அப்போ அது உண்மை தானே?
இல்லை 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 இல்லை, அது வந்து சீக்வன்ஸ் எல்லாம் ஒன்றும் எடுக்கலை. ஆமாம், அப்படி வந்து வதந்தியை கிளப்பி விட்றாங்க. உண்மை சம்பவம் வந்து அப்படி கிடையாது. அது ஒரு ஃபோட்டோ காஃபியாக தான் ட்ராவல் ஆகும். அதெல்லாம் சென்சாரில் பார்த்து தான் நிறையா கட் கொடுத்து நிறையா தூக்குனாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததை தான் தூக்கிட்டாங்க. அதெல்லாம் இருந்தது, ஆனால் இல்லை.
முன்னாடி இருந்தது,
புரியுதுங்களா? இருந்தது, ஆனால் இல்லை.
பேசுனதுக்கு அப்புறம் இல்லை அப்படி சொல்ல வரீங்க.
அதான் சில அசம்பாவிதங்கள் நடந்தது இல்லையா? இந்த 41 பேர் அப்படிங்கிற அந்த 41 பேர் சம்பவம் நடக்காமல் இருந்ததுன்னா இது படத்தில் எல்லாம் வச்சுருப்பாங்க.
அதை வச்சிருப்பாங்க.
அந்த 41 பேர் சம்பவம் நடந்ததுனால இது வந்து வேற இவர் நக்கீரன் கோபால் வேற ஷூட்டிங்னு வர சொல்லி அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, உண்மையை பொய்யை சொல்லிட்டார் இல்லையா?
ஓகே. ஆமாம், உண்மையை சொல்லிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, ஒரு பொய்யை வதந்தியை பரப்பி விட்டுட்டார்.
ம். ஓகே.
அதனால வந்து அது வந்து பெரும்பாலும் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை.
அப்போ வந்து கேரவனுக்குள்ள எச் வினோத் இருந்தது, அவங்க நிறைய பேர் இருந்ததெல்லாம் அப்போ உண்மைதான்.
இல்லை, அது விசாரணையில் போயிட்டுருக்கு.
ம்.
அது வந்து திருவாளர் உயர் திரு டிரைவர் அஜித் ஐயா இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து விசாரணையில் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை எல்லாருக்கும் உலகுக்கு தெரியுங்க, ஆண்டவனுக்கு தெரியும் என்ன நடந்ததுங்கிறது, ஆண்டவனுக்கு தெரியும். யார் ஆவியை ஏவி விட்டாங்கிறது ஆண்டவனுக்கு தெரியும். ஆமாம்,
சரி, இது கடைசியாக அந்த ட்ரெய்லர் முடியும் பொழுது இப்போ சாட்டையை வச்சு அடிக்கிறாரு. அது என்ன, யாரெல்லாம் அடிக்கிறாரு?
யார் அடிக்கிறாருன்னு இல்லை, நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஆயிட்டாருங்கிறது உங்களுக்கு அந்த ஒரு ஷாட்ல தெரியுது இல்லையா? நான் ஆணையிட்டால் அப்படின்னு அடிக்கிறாருல எம்ஜிஆர், புரியுதுங்களா?
இல்லை, இவ்வளோ நாளாக காப்பி அடிச்சுட்டு வந்தார். கடைசி படமும் கொஞ்சம் காப்பி அடிக்காமல் உண்மையாக நடிக்கணும்னு பார்த்தா எம்ஜிஆரை காப்பி அடிச்சிருக்கிறாரு, தெலுங்கு படத்தை காப்பி அடிச்சிருக்கிறாரு. கடைசி படம் கூட காப்பி அடிக்காமல் போக மாட்டாரா?
என்னங்க அது புரியல. காப்பி அடிக்கிறேன்னு வார்த்தையை முதல்ல ஒரு சொல் முக்கியங்க, வார்த்தை பிரயோகம் முக்கியம்.
எங்க
அதாவது காப்பி அடிச்சாருன்னு ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன், அவரை மாதிரி வாழணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, புரியுதுங்களா? காந்தி மாதிரி வாழணும் அப்படின்னு நான் இன்ஸ்பயர் பண்றேன்னா காந்தியை காப்பி அடிச்சு நான் கோவணம் கட்டிக்கிட்டு துண்டை போட்டுட்டு கம்பி வச்சுட்டு போறேன்னு அர்த்தமா?
அடுத்தது அது கூட பண்ணுவார் போல உங்க தலைவர்.
எங்க தலைவர் கோவணம் கட்டிட்டு போவாரு.
இல்லை, அந்த மாதிரிலாம் காட்சிகள்லாம் இங்கே நடக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன். சரி, நீங்கள் காப்பி அடிக்கலன்னு சொல்றீங்களே, அப்போ தெலுங்கு படத்தெல்லாம் எத்தனை சீன்ஸ் காப்பி அடிச்சு வச்சிருக்கீங்க?
தெரியுதா?
ஏன் இதெல்லாம்
ஏங்க அது காப்பி அடிக்க, அது நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ரீமேக் ரைட்ஸ், அதிகாரப்பூர்வமான ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்றாங்க.
அசிங்கமா இல்லைங்களாங்க உங்களுக்கு? என்ன ரீமேக் ரைட்ஸ்?
என்ன
ஏன் உங்களுக்கு என்ன ரீமேக்ஸ் அதில் தான் பண்ண தெரியுமா? சொந்தமாக ஒரு கதையைக்கு அதில் நடிச்சுட்டு கடைசி படம் என்னால் சொல்லவே முடியல, என்னோட கடைசி படம்ன்ற என்னமோ கடைசி படம். நீங்கள் தொடர்ந்து என்னங்க நீங்கள் தொடர்ந்து படம் நடிச்சு
ஏங்க ஐயோ, ஏங்க எவன் கிரியேட் பண்ணாங்க? எல்லாருமே எவன் கிரியேட் பண்ணான்? அந்த படத்தோட முதல் தழுவல் எங்க தெரியுமா? எட்ஜ் ஆஃப் டார்க்னஸ்னு ஒரு ஹாலிவுட் படம், மெல் கிப்சன் நடிச்சிருப்பான். அந்த மெல் கிப்சனோட எங்க தலைவன் சூப்பரா நடிச்சிருக்கான். அந்த படத்தை பார்த்து தான் தெலுங்குல எடுத்தாங்க.
அந்த தெலுங்கை பார்த்து நீங்க எடுத்துட்டீங்க.
தெலுங்குல பார்த்து தான் நம்ம ரைட்.
ஆமா, இது ஒரு விஷயங்க. இந்த உலகத்துல எங்க வேணுமாலும் கிரியேஷன் பண்ணலாம், ஆனா அதை பார்த்து இன்ஸ்பிரேஷன் பண்றது நம்ம வருது இல்ல, புரியுதுங்களா?
சரி,
அதை விட பெட்டரா பண்றோம். ரெண்டாவது, தெலுங்குல எடுத்த எல்லா படமும் எங்க தலைவன் நடிச்சு ஹிட் ஆச்சா இல்லையா?
காப்பி அடிச்சு இட்டாச்சுதான்.
காப்பி அடிச்சு ஹிட்டா வச்சல. ஐயோ, ரீமேக் பண்ணி புரிதல் முக்கியங்க. காப்பி வேற, ரீமேக் வேற.
ஏங்க ரெண்டு வார்த்தையும் ஒண்ணுதாங்க. நீங்க நான் காப்பின்ற, நீங்க ரீமேக்குன்றீங்க.
என்ன சொல்றதுங்க? அதாவது மகேஷ் பாபுவோட எங்க தலைவன் எப்படி நடிச்சான்? சூப்பரா நடிச்சான்ல. அதே மாதிரி பாலையாவோட எங்க தலைவர் சூப்பர் இல்ல, மில்கிப்சனோட சூப்பரா நடிப்பாரு. அந்த சூப்பருங்கிறது எங்க இருந்து வரும்? எங்க தலைவன்ட்டு தான் வரும். ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குல்ல, காப்பினாலும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குல்ல.
காப்பி அடிச்சாலும் நாங்க நல்லா நல்லா அடிச்சு எடுக்கிறோம்னு சொல்ல வரீங்க.
ஏங்க எவங்க இப்படி ஒரு ட்ரெய்லர் விட்டுருக்கான்? கிட்டத்தட்ட எத்தனை கோடி பேர் பார்த்துருக்கான் பார்த்தீங்களா? எத்தனை கோடி பேர் பார்த்துருக்கான்?
இதனால என்ன நடக்க போகுது? எத்தனை கோடி பார்வையாளர் பார்த்தா அத்தனை கோடி பார்வையாளர்கள் வீட்லயும் சாப்பாடு வேக போதா? இல்லை அவங்களுக்கு சோறு கிடைக்க போதா? என்ன நடக்க போகுது?
அப்படியெல்லாம் சோறு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க 26ல இருந்து ஆட்சிக்கு வரணுங்கிறது.
நீங்க வந்து எல்லாருக்கும் சோறு போட போறீங்க. அந்த நிலைமையெல்லாம் தமிழக மக்கள் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. நீங்க தான் வந்து சோறு போடணுன்ற அவசியம் இல்லை, அதுக்காக காத்துக்கிட்டும் மக்கள் இல்லை. சரி, நீங்க பேசும்பொழுது தூய சக்தி அந்த சக்தின்னு பேசுறீங்க, அப்புறம் ஏன் பராசக்தியை பார்த்து பயப்படுறீங்க, அச்சப்படுறீங்க, பயந்துட்டு ஓடுறீங்களே நீங்க?
ஏன் ப்ளீஸுங்க, ஊரு பேசுன்னு சொல்லி அதை வந்து கேள்வியாக்கி என்கிட்ட பேசாதீங்க. அந்த ஊரை பேச வைக்கிற இந்த தப்பான மீடியாக்கள், புரியுதுங்களா?
இல்லையே, நீங்களாம் தேட்டருக்கு போனா அவரோட ட்ரைலர் ஆடியோ இது போட்டாலுமே நீங்க டிவிகேல கொடியை காட்டுறது, இந்த அளவுக்கு தான் உங்களோட அறிவு இருக்குதா?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், பராசக்தியை எதுக்கிறதுங்கிறது எங்க வேலையே கிடையாது. ரெண்டாவது, எங்க விஜய் தலைவருக்கு வந்து தம்பி மாதிரி யாரு? சிவகார்த்திகேயன். அதே மாதிரி சிவகார்த்திகேயனும் சொல்லியிருக்காருல, எனக்கு அண்ணா மாதிரின்னு. ஒரு அண்ணன் தம்பியோட படம் வருதுன்னு சொல்றப்ப இந்த இது தேட்டர்ல போய் பராசக்தி போஸ்டர்லாம் கிழிச்சு விடுறது, அந்த அட்டையெல்லாம் பிச்சு எறியறதெல்லாம் வந்து சிவாஜி
தாவே காட்கள்
ஏங்க சிவாஜி ரசிகர்கள் சொல்ல வர்றேன், தாவே காட்கள்ங்கிறீங்க. அது சிவாஜி ரசிகர்கள். நீங்க சிவாஜி ரசிகர்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டான்னு நீங்க சொல்லலாம்.
இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் சிவாஜி ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதோ தவெக துண்டு போட்டு வந்து சிவாஜி ரசிகர்கள் இருக்கிறாங்க.
சிவாஜி ரசிகர்லாம் ஏங்க சிவாஜி ரசிகர்கள்னா வயசாகி செத்து விட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கும் சிவாஜி படத்தை பார்த்துட்டு அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஊறி போய் அப்படியே ரத்தமா வாழ்ந்துகிட்டு இருக்கான், ரத்தமும் சதையுமா. அவனால பராசக்தியை வந்து சிவாஜி கணேசனை ஒதுக்கி வச்சு பார்க்க முடியல. அதுல பேசுற அதுல கலைஞரோட வசனங்கள் எப்படி இருக்கும், கலைஞரின் பராசக்தி தான் போடுவான். அதை இவனுங்க காப்பி அடிச்சு அதாவது அப்பம் பேரை விற்பாம்பாங்க, தாத்தம் பேரு அப்பம் பேர் எல்லாத்தையும் வித்துட்டாங்களேன்னு ஒரு கோவப்படுறாங்க சிவாஜி ரசிகர்கள், புரியுதுங்களா? சிவாஜி ரசிகர்களோட செயல்பாடுகள் அது, அது தாவேக்காவோட செயல்பாடுகள் கிடையவே கிடையாது. அது சிவப்பு துண்டும் மஞ்சள் துண்டும் போட்டுக்கிறது வந்து ஒரு குற்றப்படுத்தணுங்கிறதுக்காக எங்களை இதுக்கு பண்றாங்க.
ஏன் அவங்களுக்கு வேற வேலைலாம் இருக்காதா? இந்த மாதிரி தவெக துண்டை போட்டு போயிட்டு எல்லாம் கெடுக்கணுன்றது தான் அவங்களோட நோக்கமா இருக்கும்.
எவன் மேல தப்பு பண்ணலாங்கிறதுக்கு ஒரு பழிய தூக்கி அடுத்தவன் மேல போடுறதுக்கே காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தவறு செய்யும் ஒவ்வொரு மனிதனும் அடுத்தவன் மேல பழி போடுறதுக்கே இருக்கா. அதுக்கு பலிகடா நாங்க ஒவ்வொன்றுக்கு ஆகிட்டு இருக்கோம். 41 பேர் செத்ததுலயே பாத்தீங்களா, யார் மேல பழிய போட்டாங்க? எங்க தலைவர் மேல பழிய போட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா?
ஏங்க என்னங்க நீங்க எப்ப கூப்பிட்டு வந்து பேசினாலும் இதே மாதிரி.
அப்புறம் பழி போடுற சம்பவம் நடந்துட்டு இருக்குதுங்க. இப்ப கூட பாத்தீங்களா, ஒரு சின்ன பையன் ஏதோ ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னு. எங்க ஒரு விஷயங்க, எங்க கட்சி
அதாவது பெரியவர்கள்ல இருந்து சிறுவர்கள் வரைக்கும் உங்க கட்சியில ஸ்கேம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற எதுவும் பண்ணல. இப்ப கூட சின்ன பையன் ஸ்கேம் பண்ணல, அது தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க.
அப்ப தலைவரே ஸ்கேம் பண்றாருங்களா?
யாருக்கு தெரியும்?
இல்ல, நீங்க சொல்ல வர்றது எந்த நோக்கம்? சின்னவர்ல இருந்து பெரியவர் வரைக்கும்னா அப்ப இந்த பையன்ல இருந்து எங்க தலைவர் வரைக்கும் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இப்ப அரசியலுக்கு வந்திருக்காங்க.
ஆமா, ஸ்கேம் பண்றதுதான்.
கோடி கோடியா சம்பாரிச்சுக்கு இப்ப 250 கோடி ரூபா 400 கோடி ரூபா சம்பாதிச்சதெல்லாம் பத்தல, 4000 கோடி 5000 கோடி லட்சம் கோடி சம்பாதிக்கணுங்கிறதுக்கு தான் ஸ்கேம் பண்ற, மக்களை ஏமாத்துறதுக்கு ஸ்கேம் பண்றதுக்கு தான் எங்க தலைவர் ஆட்சி கட்சிக்கு வந்திருக்காரா, அரசியலுக்கு வந்திருக்காரா?
ஆமா ஆமா, இருக்கலாம்.
இருக்கலாமா? என்ன பேச்சு பேசுறீங்க? என்ன நினப்பு? இந்த நினப்பே தப்பு இல்லையா? எவனோ ஒருத்தன் தூண்டுதலின் பேர்ல அவன் ஸ்கேம் பண்றான்னு சொல்லி அவன் வயசுக்கு அவன் ஸ்கேம் பண்றான்னா இந்த தமிழ்நாட்டு மக்களும் இந்த முட்டாள் மக்களா இல்ல? இந்த நாடு நாட்டு மக்கள் முட்டா மக்களா இல்ல?
அது தமிழா நாட்டு மக்கள் இல்ல,
அவன் ஏமாத்துற அளவுக்கு ஒருத்தன் ஏமாந்துட்டு இருக்கான்னா அவன் என்ன எந்த அளவுக்கு கேவலமான, அவனோட அறிவு சிந்தனை எந்த அளவுக்கு இருக்குது?
அது நாட்டு மக்கள் இல்ல, தவெக ஆட்கள் தான் ஏமாந்துட்டு இருக்கிறாங்க அவங்க கிட்ட. அப்ப பாத்துங்க, நாட்டு மக்கள்லாம் நல்லா தெளிவா தான் இருக்காங்க. தவெக மக்கள் தான் கொஞ்சம் தற்குறிகளா இருக்கிறாங்க.
ஏமாறுறவன் தவெக மக்களாவே இருக்க முடியாது. அவ அறிவாளிகள், அத்தனை பேர் அறிவாளிகள்.
அவன் ஏமாத்துறவன் தான் தாவேக்காவா இருப்பான்னு சொல்றீங்களா?
எங்க ரெண்டு பேருமே கிடையாது. ஏமாறுறவனும் எங்க கிடையாது, எங்க ஆளு கிடையாது, ஏமாத்துறவனும் எங்க ஆளு கிடையாது. எங்க இடத்துல நிக்கிறவன் எல்லாருமே தூய பண்புள்ளவர்கள், தூய சக்தியை சேர்ந்தவங்க. புரியுதுங்களா? தூய்மை அப்படிங்கிற இடத்துல தப்பா
கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்களேங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களோட பணத்தை திருப்பி போட்டுறேன்னு அந்த பையன் சொல்றான். ஆனா கமெண்ட் பாக்ஸே ஆன் பண்ணி வைக்கலையா அவன்?
அதாவது ஒருத்தன் ஏமாத்துறான், இப்ப நிரவ் மோடி ஏமாத்துறான், புரியுதுங்களா? அதோட கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சு கொண்டு போய் சுவிஸ் பேங்க்ல போட்டு வச்சிருக்கானுங்க. இந்த ஆட்சி வந்தோடனே நாங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் 15 லட்சம் ரூபா கொடுக்குறோம்னு மோடி சொன்னாரு. ஒவ்வொருத்தரும் கொடுத்தாரா? எங்கால ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால 20 லட்சம் ரூபா கொடுத்தாரா? 20 லட்சம் ரூபா கொடுத்தாருல எங்கால?
அது அது சாவடிச்சுட்டு கொடுத்தாரு.
புரியுதுங்களா? ஏமாத்துறவன் பிரதமர் கூட இருப்பான், அதுக்கு நம்ம ஏமாந்துட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா? ஒரு சின்ன பையன் வந்து இது கமெண்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணி பணம் போடலன்னு என்ன கதை சொல்லிட்டு இருக்கீங்க? ஏமாத்துறவன் எப்படி வேணுமாலும் ஏமாத்துவாங்க. விஜய் மல்லையா என்னாச்சு? காசை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னானுங்க, எங்க கொடுத்தானுங்க? நாடு நாட்டு மக்களும் உஷாரா இருக்கணும். ஆமா, நம்மள்ட்ட நல்லவ மாதிரியே பேசி நம்மளை ஏமாத்துவானுங்க. அதுக்காக எங்க தலைவர் நல்லதா பேசிட்டு இருக்காரு, அவரும் ஏமாத்துவாருன்னு நீங்க நினைக்க கூடாது. சில பேரு புரியுதுங்களா, ஆயிரத்தில் ஒருவன் ஒருத்தன் உண்மையா இருப்பான். அது ஆயிரத்துல ஒருவன் இல்ல, லட்சத்துல ஒருத்தவன் இல்ல, கோடியில ஒருவன் எங்க தலைவன். புரியுதுங்களா? விஜய் வந்து கோடியில் ஒருவன்,
கோடியில் ஒருவன் ஒரு படம் எடுக்க போறாரா?
கோடியில் ஒருவன் படம் எடுக்க போறாரா?
அதுவும் ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் வந்துச்சு, அதை பார்த்து எடுக்க போறீங்களா? இன்னும் எத்தனை தான் திருட போறீங்கன்னு தெரியல. திருடி திருடி தான் இன்னைக்கு நீங்க பெரிய லெகசி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏங்க திருடுனா எங்க எவன் வீட்டில் போய் என்னத்தை திருடுனாங்க புரியல. ஏன்னா திருட்டுங்கிற அந்த வார்த்தையோட மீனிங் தெரியுமா? தீஃப், புரியுதுங்களா? திருட்டு. ஏமாத்துறதுங்கிறத விட கொள்ளடிக்கிறது ரொம்ப, திருடுறதெல்லாம் அதை விட கொடுமையானது. எந்த அர்த்தத்தில் அந்த வார்த்தை பிரயோகம் ரொம்ப தப்பா தெரியலையா?
இல்ல நீங்க இல்ல உங்க தலைவர் சொல்றாரு என்னோட கடைசி படம், என்னோட கடைசி படம். இந்த கடைசி படம் இப்ப படம் நடிச்சு இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது?
ஏங்க
என்ன கடைசி படம்னா?
கடைசி படம்னு எங்க சொன்னாரு?
ம்
மலேசிய மக்கள்கிட்ட சொன்னாரு கடைசி படம்னு. இங்க வந்து சொன்னாரா?
அவங்களுக்கு தான். அப்ப தமிழ்நாட்டுக்கு செல்லாது.
தமிழ்நாட்டுக்கு அது கிடையாது. கடைசி படங்கிறது அங்க ஓவர்சீஸ், மலேசியா ஓவர்சீஸ், அடுத்த படத்துல இருந்து விற்க மாட்டோம். புரியுதுங்களா? மக்கள் ஏங்க விரும்புற மக்கள், நம்ம மக்கள்கிட்ட என்னைக்குமே போய் அவங்க வீட்டில் நம்ம இருந்திருக்கோங்க, அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும். மக்கள் இல்லாட்டினா மறந்துடுவாங்க. புரியுதுங்களா? மறந்துடுவாங்க. இந்த ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தது, அம்மா ஆட்சியில் இருக்கிறப்ப எல்லாரும் சட்டப்பையில ஜெயலலிதா அம்மா பாட்டு போட்டோ வச்சுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. இப்போ எவனாவது வச்சிருக்கானா?
செங்கோட்டையன் வச்சுட்டு இருக்காரு.
செங்கோட்டனே இப்ப திருப்பி வச்சுட்டாராம்.
எங்க வச்சுட்டாராம்?
விஜய் போட்டோ வைக்கிறதுக்கு இது பண்றாராம். ஆமா
பக்கத்துல ஒரு லேடி போட்டோ வச்சிருக்காரு. அது யார் போட்டோ? ஒரு அம்மையார் போட்டோ வச்சிருக்கிறாரு.
ஏங்க ஒரு விஷயங்க, அதைத்தான் சொல்றேன். அதாவது ஒரு பக்கம் ஜெயலலிதாவும் ஒரு பக்கம் இது விஜயையும் ஒட்டி வச்சிருக்காரு. விஜய் அவங்களோட ஆஃபீஸுக்கு போறோம் அப்படின்னா போட்டோ எடுத்து திருப்பி வச்சுப்பாரு. அப்புறம் இங்க ஏடிஎம்கே ஆஃபீஸுக்கும் அங்க அவங்கள பழைய ஆட்கள்னு இவர் பழைய ஆளவே தெரியும்ல, ஜெயலலிதா அம்மா வச்சு தானே இவருக்கு அடையாளம், புரியுதுங்களா? அதனால் இப்படி போறப்ப இப்படி போட்டோ திருப்பிப்பாரு. ஆமா,
உங்க தலைவர் மாதிரி.
தலைவர் மாதிரியா? தலைவர் என்ன போட்டோ திருப்பினாரு?
எந்த போட்டோ திருப்பினாரு எனக்கும் தெரியல, சொல்றேன்.
தலைவர் ஏதாவது பாக்கெட்ல 2 போட்டோ வச்சு சுத்துறாருன்னு, ஏன்னா த்ரிஷா போட்டோவும் கீர்த்தி சுரேஷ் போட்டோவும் இருக்குன்னு நீங்களா நினைச்சுக்கிறீங்களா?
இல்ல சொல்லல சொல்லலன்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்களே சொல்லிடுறீங்களே. ஒரு பக்கம் த்ரிஷா போட்டோ, ஒரு பக்கம் கீர்த்தி சுரேஷ் போட்டோன்னு. அந்த மாதிரி எங்களோட எண்ணமே கிடையாதுங்க.
என்ன என்னமே கிடையாது.
நீங்களே எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன நினைச்சிட்டு கேள்வி கேட்குறேன்? அப்புறம் என்ன 2 போட்டோ வச்சிருக்காரா அப்படின்னு எதை வச்சு கேட்குறீங்க? 2 போட்டோ வச்சிருக்காருன்னு கேட்குறீங்களா? அது அர்த்தம் என்ன? என்ன எய்ம் பண்ணி என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்க?
ஏங்க 2 போட்டோ வச்சிடலங்க, ஒரு 5 போட்டோ வச்சிருப்பாருங்க.
5 போட்டோ வச்சிருக்காரா?
கொள்கை தலைவர்கள் 5 போட்டோ வச்சிருப்பாரு. அப்படிதான் நான் சொல்ல வந்தேன். நீங்க தான் தப்பு தப்பா பேசுறீங்க த்ரிஷா கீர்த்தி சுரேஷ்னு. உங்களோட எண்ணெல்லாம் அப்படிதான் இருக்கு. இப்படி இருக்கிறவங்க எல்லாம் கூட வச்சிட்டு இருக்கிறாரு உங்க தலைவர்.
டிஎம்கே இந்த சட்டை சொல்லுதுங்க, கருப்பு இந்த சிவப்பு, அது வந்து டிஎம்கே ஆளுங்க ரொம்ப அவங்கள்ட்ட உட்காந்து பேசுகிறப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக பார்த்து பயங்கரமாக பேசணும்னு சொல்லுவாங்க.
என்னங்க
ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் பேசி என்னையவே தப்பாக்குறீங்க பார்த்தீங்களா?
நீங்க ஏதாவது ஒரு கேவலமான செயலோ ஒரு அறியாமையில பண்றதை பார்த்து நாங்க எடுத்து சொன்னா தற்குறின்னு சொன்னா எங்களை பார்த்து திமுக காரன்னு ஒன்னே சொல்றீங்க.
எது தற்குறித்தனம்? அறியாமலை பண்ணுறோமா? எங்க என்ன அறிவு இல்லாமல் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் இது நடந்து பேசிட்டு இருக்கனா?
தெரிஞ்சுக்கிட்டே பண்றீங்கன்னா அப்ப தெரிஞ்சுக்கிட்டே எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க.
எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கனா? ஹலோ, ஆச்சரியக்குறின்னு எங்க தலைவர் சொல்லியிருக்காரா இல்லையா? தற்குறிங்கிற வார்த்தையை விட்டுருங்க தயவு செஞ்சு. இனிமேல் அப்படி ஒரு பிரயோகம் பண்ணவே பண்ணாதீங்க.
ஆச்சரியக்குறின்னு சொல்லணும்.
ஆச்சரியக்குறின்னு சொல்லுங்க.
ஆமா, 15 வயது சிறுவன் ஏமாத்துறானே எல்லாரையுன்ற போது ஆச்சரியமா தான் இருந்தது. அதனாலதான் உங்க தலைவர் ஆச்சரியக்குறின்னு சொன்னாரா?
ஏங்க அவன் எங்க, ஐயோ எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? எல்லாம் எதிர்கட்சிக்காரனோட சதிங்க, ஒரு டிஎம்கே காரனோட சதி.
15 வயசு சின்ன பையனை பார்த்து பிடிச்சிக்கிட்டு வந்து தவெக ஒரு கட்சி இதை கெடுக்கணும்னு சொல்லி திமுக இறங்கி வருது.
அதை தானங்க நடத்துறீங்க. எந்த அளவுக்கு இந்த கட்சியை கேவலமா நடத்தணுமோ அந்த அளவுக்கு ஒரு 15 வயசுக்கு கீழே இருக்கிற பையன் இந்த இப்படியெல்லாம் இந்த கட்சிக்குள்ளார இருக்கான்னு சொல்லி எவ்வளவு இது பண்றீங்க?
இன்னும் வேற என்னென்னலாம் பண்ண என்னென்ன காரணத்துக்கெல்லாம் திமுகன்னு சொல்ல போறீங்க?
எல்லாமே செய்யறது ஒவ்வொன்றும் திமுகங்க. எங்களோட ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலையும் சரி, அவங்க பூந்து அவங்க வந்து அதாவது சொல்லுவாங்க, புரியுதுங்களா? ஆட்சி பீடத்தில் இருக்கிறவங்க அதிகாரத்தை பகிர மாட்டாங்க, அது அடுத்தவன்கிட்ட கொடுத்துட மாட்டாங்கன்னு. இவங்க இப்ப இருந்துகிட்டு இவங்க நாங்க அடுத்தாப்புல வந்துருவோங்கிறதுக்கு 26 நாங்க தான் ஆட்சி பண்ண போறோங்கிறதுனால அப்படியே என்னென்னலாம் பண்ணணுமோ அவ்வளவு சூச்சமும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பையனை ஏவி விடலாமா?
இந்த சின்ன பையனை திமுக விட்டுருக்கு.
இந்த சின்ன பையனை ஏவி விடலாமா? அந்த சின்ன பையனுக்கு யார் கார் வாங்கி கொடுத்தது? அந்த காரோட கலரை பார்த்தீங்களா? அந்த தார் காரோட கலரை, அதுல டிஎம்கே கலரு.
ஒரு கருப்பு சிவப்புனால.
ஆமாங்க, கருப்பு சிவப்பு. அவன் டிஎம்கே ஆள் தானே.
ஓகே.
அவன் அந்த குட்டி பையன் வந்து டிஎம்கே ஆளு. சீரியஸா கருப்பு சிவப்பு இருக்கா இல்லையா கார்ல?
இல்லைங்க, திமுக இந்த மாதிரி பண்ணாலும் கொஞ்சம் அறிவுத்தனமா பண்ணுங்க. இந்த மாதிரி தற்கொலைத்தனமாலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வந்து வச்சுட்டுலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
இவ்வளவு தூரம் நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன், கார் கலர் வரைக்கும் நான் காட்டி சொல்றேன். எங்க தலைவரே டிஎம்கே ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு நேரத்துல வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள் ஓட்டினார்ல, அப்ப என்ன? அதே மாதிரி இவன் டிஎம்கே ஓட கை கூலி, புரிஞ்சுக்கங்க, கை கூலிய இவனெல்லாம் வச்சு எங்களை இது பண்ண அழிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் குழந்தைத்தனமா இல்லை?
இந்த சின்ன பையன் கைக்கூலி.
இது என்ன நியாயமா?
சரி, அன்னைக்கு உங்க மாவட்ட செயலாளர் யாரோ ஒரு லேடி வீட்டில் இருந்தாரு, அதுக்கு யார் காரணம்?
ஏங்க அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஒருத்தன் 3 மணிக்கு ஒருத்தன் வீட்டுக்கு போனா கட்சி நிமித்தமா போயிருக்கான் அப்படிங்கிறத பல தடவை சொல்லிட்டேன். அப்போ மு க ஸ்டாலின் கட்சி நிமித்தமா அப்படின்னு சொல்லி ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு 41 பேர் சித்தம் பண்ணி அன்னைக்கு வந்தாரு, அதுதான் உத்தமம், இது உத்தமம் இல்லைங்கிறீங்களா?
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. இவர் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு கட்சி பணி பண்ணிட்டு இருக்காரு.
ஏங்க மார்கழி மாசங்க இது, குளிருங்க. குளிருக்கு கொஞ்சம் அடக்கமா உள்ளார போய் உட்கார்ந்ததுல என்னங்க ஏங்க முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த நாடு நாட்டு மக்களும் தப்பா பார்க்கறதுல நிறைய கிளம்பிட்டாங்க. யாரையும் தப்பா பார்க்காதீங்க. ஒரு ஆண் பெண் சேர்ந்து இருக்காங்கன்னா தப்பா பார்க்காதீங்க. முதல்ல அவங்க நல்லவங்க அப்படின்னு மனசளவுல அவங்க நல்லவங்கள பார்த்தாதான் அந்த பார்வை சரியா தெரியணும்.
சரி, கடைசியா அவர் அந்த ட்ரைலர்ல அடிக்கும் சாட்டை வச்சு அடிக்கும்போது நான் ஒரு வெள்ளை சட்டை போட்டு இருக்கவங்களா பார்த்து ஆட்சிக்கு வந்தீங்கன்னா கொள்ளை அடிக்கிறீங்களா கொலை பண்ணுவீங்களான்னு அடிக்கிறாரு.
புரியுதுங்களா?
யார் அடிக்கிறாரு? ஆதவ் அர்ஜுனா அடிக்கிறாரா, புஸ்ஸி ஆனந்த் அடிக்கிறாரா, செங்கோட்டையன் அடிக்கிறாரா?
ஏங்க அது ஃபுல்லா டிஎம்கே காரங்களை அடிக்கிறாங்க. எதிர்கட்சிங்கிறது யாரு?
ஏங்க
எங்க அவங்க கட்சிக்கு வந்தே கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்களே, அதனால அடிக்கிறாரா?
அதெல்லாம் ஜூம் பண்ணி பாருங்க, எல்லாம் அந்த அந்த ஆட்கள் புரியுதுங்களா? எல்லாம் எதிர்கட்சியோட சதியாட அந்த ட்ரெஸ் கோட்லாம் அப்படி அப்படியே இருக்கும். சும்மா நாங்க ஒவ்வொன்றுலையும் அடையாள குறியீடுகளை வச்சுதான் ஒவ்வொன்றையும் நடத்தியிருக்கோம், சும்மாலாம் நடத்தல.
சரி, I'm கம்மிங்ன்றாரு. எல்லாரும் I'm waiting தான் சொல்லுவாரு. ஐம் கம்மிங்னா எங்க போக போறாரு? யார் வீட்டுக்கு போக போறாரு?
ஏங்க 2026 வர்றதோட விஷயம் தானங்க I'm coming. கதவை திறந்து வச்சா உள்ள இருக்கிறப்ப, இப்போ உள்ள இருக்கிறீங்க மு க ஸ்டாலின் வந்து கதவை தட்டுறப்ப எஸ் கம்மிங் அப்படிம்பாங்கல்ல, அப்ப திறந்து பார்த்தா உங்க ஐயால எங்க தலைவன் விஜய் நிப்பாரு. 2026 அந்த பாராளுமன்ற கதவு திறக்கும் இல்லையா?
பாராளுமன்றமா?
அப்புறம்
சட்டசபைங்க.
சரி, ஏதோ ஒரு கதவு திறக்குதுல.
என்ன ஏதோ ஒரு கதவு, நீங்க எங்க போறீங்க என்னன்னு கூட தெரியாம I'm கம்மிங்ன்றீங்க.
ஏங்க ஏதோ ஒரு கதவு திறந்தோன்னே எங்க தலைவன் நிப்பானா நிக்க மாட்டானா?
யார் வீட்டு கதவு முன்னாடி போய் நிப்பாரு? உங்க மாவட்ட செயலாளர் போய் நின்னாரு அந்த மாதிரி நிப்பாரா?
யார் வீட்டு கதவு?
இல்ல எப்படி நிப்பாரு? நீங்க எந்த இடத்துக்கு போக போறேன்னே உங்களுக்கு தெரியலையே. இதுல I'm கம்மிங்னா என்ன?
ஏங்க தேர்தலில் ஜெயிச்சா எங்கெங்க போவோம்? எங்க போவோம் தேர்தலில்? இந்த தேர்தலில் ஜெயிச்சோன்னு எங்க போவோம்?
நீங்க இன்னும் தேர்தல் அரசியல்,
ஒரு ஆபீஸ் போவோம்ல, அந்த ஆபீஸ் கதவை திறந்தோன்னே உள்ளார மு க ஸ்டாலின் ஐயா இருப்பார்ல, புரியுதுங்களா? கதவை திறக்கிறப்ப தலைவன் தானே தலைவன் அப்படி நின்று நிற்பான். அதான் நான் ஐஎம் கம்மின்னு கேட்டீங்க. இவர் எப்படி கம்மி ஆவாருங்கிறதுக்கு சொல்றேன்.
நான் I'm coming சொல்ல, நீங்க எல்லாம் கெட் அவுட்னு சொல்றேன். கதவு திறங்கண்ணா இவருக்கு, இவரு கதவு திறக்குமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் உங்க தலைவர் சொன்ன மாதிரி ஐம் கம்மிங்லாம் கிடையாது, உங்களெல்லாம் கெட் அவுட், உங்க ஆட்கள் ஃபுல்லா கெட் அவுட் தான். ஆனா அவர் கதவை திறந்து விடுங்க. கதவு திறக்கும்னால கதவு திறந்துச்சு பாருங்க, ஏஞ்சி போங்க. உங்ககிட்டலாம் இனிமேல்லாம் பேச முடியும், இனிமேல்லாம் பேச முடியாதுங்க.
வேணாங்க, இன்னமேல்லாம் எது கெட் அவுட்டா?
ஆமா, என்ன ஏங்க ஏற்கனவே கடிச்சு வச்சீங்க நீங்க.
கெட் அவுட்டா வேணாம். ஏ பாய்.